அல்ஹம்துலில்லாஹ், இருபதாம் நாள் தராவி தொழுகையை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய பயானுடைய தலைப்புக்கு செல்வதற்கு முன்னால் முக்கியமான ஒரு துவாவை செய்வதற்கு நாம் அனைவரும் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். எனவே துவா ஓதக்கூடிய அந்த சமயத்துல தாய்மார்கள், சிறுவர்கள், வயதானவர்கள், நோயில் இருப்பவர்கள், பள்ளிக்கு வராமல் வெளியே இருந்து கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், அதே நேரத்திலே கருவுற்றிருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் எல்லோரும் தயவு கூர்ந்து நல்ல முறையிலே ஆமீன் சொல்லுங்கள் என்பதையும் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். துவா செய்யும் போது முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சத்தமா ஆமீன் சொல்ல முடியுமோ அவ்வளோ சத்தமாக நாம் சொல்வோம். நமது ஆமீனின் சத்தம் அல்லாஹ்வின் அரிஷை சென்று அடையும் அளவிற்கு நாம் உள்ளம் பூர்வமாக உருக்கத்தோடு சொல்ல வேண்டும். யாருக்காக அந்த துவா, எதற்காக அந்த துவா? இந்த ரமலானுடைய மாதத்துல நாம எல்லாரும் நல்ல முறையில நோன்பு வச்சிருக்கிறோம், நல்ல சகரு சாப்பிடுறோம், நல்ல முறையில உறங்குகிறோம், நல்ல முறையில் எழுந்திருக்கிறோம், அன்றாடம் நமது தேவைகளை நல்ல முறையிலே நாம பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றோம். எந்த கவலையும் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல் சுதந்திரமான முறையில் நாம் இங்கே வாழ்ந்து வசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பலஸ்தீனத்திலே காசாவை சார்ந்த மக்களுடைய நிலை இன்று மிகுந்த கவலைக்கு உள்ளான ஒரு நிலை. இஸ்ரேலுக்கும் காசாவிற்கும் நடந்த போரினுடைய அந்த இறுதியில் போர் நிறுத்தம் செய்யப்பட்டு ஒப்பந்தம் எழுதப்பட்டிருந்தது. போர் எப்ப தொடங்கப்பட வேண்டும், எப்ப முடிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒப்பந்தம் எழுதப்பட்டிருந்த இந்த நிலையிலேயே நேற்றைய முன்தினம் இஸ்ரேல் எதிர்பாராத வண்ணமாக காசாவின் மீது அதிபயங்கர தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. அதுவும் மக்கள் எல்லோரும் உறங்கிக் கொண்டிருந்த சகருடைய நேரம். பிள்ளையோடு, மனைவியோடு, பெற்றோரோடு நோன்பு வைக்க வேண்டும் என்கின்ற ஆவலிலே காசா மக்கள் உறங்கிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில எதிர்பாராத தாக்குதல், வான்வழி தாக்குதலை ஏற்படுத்தி இஸ்ரேல் கிட்டத்தட்ட நானூத்தி பதிமூணுக்கு மேற்பட்ட நபர்களுடைய உயிரை கைப்பற்றி இருக்கிறது.
மிகுந்த கவலைக்கு உள்ளான செய்தி. இன்னும் காசா பழைய நிலைமையிலிருந்து திரும்பல. இன்னைக்கும் காசாவை நீங்க பாத்தீங்கன்னா பள்ளிவாசல் கிடையாது, அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கான ஒழுங்கான சாப்பாடு கிடையாது, குடிப்பதற்கான ஒழுங்கான குடிபானங்கள் இல்ல, சரியான மருத்துவமனைகள் இல்ல. இருந்த போதிலும் ரமலான் வரும்போது நம்மை விட உற்சாகமாக அந்த மக்கள் ரமலானை வரவேற்றார்கள். இடிந்து கிடந்த தங்களுடைய வீட்டினுடைய சுவர்களில், இடிந்து கிடந்த தங்களுடைய வீட்டின் சுவர்களில் ரமலான் முபாரக் என்று எழுதி வைத்தார்கள். ரமலானுக்காக அவர்கள் ரொம்ப ஆயத்தமானார்கள், தயாரானார்கள். ஆனால் இன்றைக்கு எத்தனையோ பெண்கள் தங்களுடைய கணவர்களை இழந்து விட்டார்கள், எத்தனையோ கணவர்கள் தங்களுடைய மனைவியை இழந்து விட்டார்கள், எத்தனையோ முதியவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை இழந்து விட்டார்கள், எத்தனையோ புதிய தம்பதியர்கள் தங்களுடைய குழந்தைகளை இழந்து விட்டார்கள், எத்தனையோ பச்சிலம் குழந்தைகள் தாயையும் இழந்து தந்தையும் இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நாம நல்ல முறையில சாப்பிட்டுக் கொண்டு நல்ல முறையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்காக நாம் துஆ செய்வது நம் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. நம்மால் எந்த அளவிற்கு உள்ளத்திலிருந்து ஆமீன் சொல்ல முடியுமோ அந்த அளவிற்கு நாம் சொல்ல வேண்டும். யாருக்கோ நடந்ததாக நாம் கருத வேண்டாம். நாளை நமக்கும் அப்படி நடப்பதற்கு ரொம்ப நாள் ஆகிவிடாது. இன்னைக்கு இந்தியா திருநாட்டிலே வடக்கு பகுதிகளில் மகாராஷ்டிரா, உத்தரகாண்ட், ஊபி, ஆந்திர பிரதேஷ், அது போன்று பீகார், இது போன்ற மாநிலங்கள்ல இன்றைக்கு முஸ்லிம் சமூக மக்கள் வன்மையாக தாக்கப்படுகிறார்கள். இது ரொம்ப நாளுக்கு இல்ல. ஏன் அவ்வளவு நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டாம். ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு திருநெல்வேலி டவுன்ல என்ன நடந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப அதிபயங்கரமாகவே ரொம்ப வெட்ட வெளிச்சமாகவே இது எல்லோருக்கும் தெரிந்ததாக இருக்கிறது. அதனால முடிந்த அளவிற்கு நாம் சத்தமாக ஆமீன் சொல்லுவோம், உள்ளபூர்வமாக ஆமீன் சொல்லுவோம். இங்க இருந்து நாம கேட்கக்கூடியதுல யாரோ ஒருத்தவங்களுடைய துவாவை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான் என்றால் அந்த மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவான் என்று பயான் பேச முடியவில்லை என்றாலும் கூட அந்த துவாவோடு நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த மஜ்லிஸை நிறைவு செய்வோம். அவர்களுக்காக நாம் துவா செய்வோம். الحمد لله الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو على كل شيء قدير.
கிருபையுள்ள ரஹ்மானே, கருணையுள்ள ரஹ்மானே, பாதுகாக்கக்கூடியவனே, அபயம் அளிக்கக்கூடியவனே, இரக்கம் காட்டக்கூடியவனே, வல்லமை படைத்தவனே, யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமல் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்துக் கொள்வாயாக. நாங்கள் இந்த நேரத்திலே யாருக்காக கையேந்தி இருக்கின்றோமோ அந்த மக்களுடைய நிலையை நீ மாற்றுவாயாக. காசாவிலே கடுமையான தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நாட்டு மக்களுடைய வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு நீ திருப்புவாயாக. கணவனை இழந்து மனைவியை இழந்து நிற்கக்கூடியவர்களுக்கு நீயே சிறந்த முறையிலே ஆதரவை வழங்குவாயாக. பச்சிளம் குழந்தைகளை இழந்து தவித்து நிற்கக்கூடிய புதிய தம்பதியர்களுக்கு சாலிஹான சாலிஹான குழந்தையை வழங்குவாயாக. வயதான நேரத்திலே பிள்ளைகளை நம்பி இருந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை இழந்து நிற்கக்கூடிய அந்த வயதானவர்களுக்கு நீயே துணையாக இருப்பாயாக. அல்லாஹ், ஏற்படக்கூடிய கடுமையான தாக்குதலை விட்டும் அந்த மக்களை நீ பாதுகாப்பாயாக. உணவில்லாமல், இருக்க இடமில்லாமல், உடுத்த போதிய ஆடை இல்லாமல், நோய்க்கு மருத்துவம் பார்க்க போதிய மருத்துவம் இல்லாத நிலையில் கூட உன்னை வணங்கிக் கொண்டு ஈமானிலே வலுவாக இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உடல் வலிமையை நீ அதிகப்படுத்தி கொடுப்பாயாக. அவர்களுக்கு மன தைரியத்தை இன்னும் அதிகப்படுத்தி கொடுப்பாயாக. அத்துமீறி யார் காசாவை தாக்கினார்களோ அவர்களுக்கு நீயே உரிய தண்டனையை கொடுப்பாயாக. ஈவு இரக்கம் இல்லாமல், கொஞ்சமும் கருணை இல்லாமல் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை கொன்றவர்களுக்கு நீயே ரப்பே ரஹ்மானே தண்டனையை வழங்குவாயாக. கொஞ்சம் கூட கருணை இல்லாமல், கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் பாவப்பட்ட அந்த மக்களை தாக்கியவர்களுக்கு, பாவப்பட்ட அந்த மக்களை அடித்தவர்களுக்கு, பாவப்பட்ட அந்த மக்களை அழிக்க நினைப்பவர்களுக்கு ரப்பே ரஹ்மானே நீயே கடுமையான தண்டனையை கொடுப்பாயாக. நீயே கடுமையான தண்டனையை கொடுப்பாயாக. காஸா மக்களுடைய கையை நீ வலுவான கையாக ஆக்குவாயாக. காஸா மக்களுடைய கையை நீ சக்தி வாய்ந்த கையாக மாற்றுவாயாக. காஸா மக்களுக்கு உன்னுடைய உதவியை நீ வழங்குவாயாக. காஸா மக்களுக்கு உன்னுடைய உதவியை நீ வழங்குவாயாக. அவர்களுடைய வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்ப எத்தனை ஆண்டுகள் ஆகும் என்று எங்களுக்கு தெரியவில்லை அல்லாஹ். இருந்த போதிலும் அவர்களுடைய வாழ்க்கையை நீ இயல்பு நிலைக்கு திருப்புவாயாக. படிப்பதற்கு நல்ல பள்ளிக்கூடங்களையும் நல்ல மருத்துவமனைகளையும் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய ஊரை நீ மாற்றி அமைப்பாயாக. எந்த விதமான எந்த விதமான ஆபத்துகளும் இல்லாமல் அந்த காஸா மக்களை காப்பாற்றுவாயாக. நிம்மதியான முறையிலே நோன்பு வைத்து நிம்மதியான முறையிலே தொழக்கூடிய நசீபினை அந்த மக்களுக்கு நீ வழங்குவாயாக.
அல்லாஹ், இன்னும் ஒரு உயிர் கூட காசாவிலிருந்து பிரியாத அளவிற்கு நீ பாதுகாப்பாயாக. இனிமேல் அந்த காசாவில் ஒரு சொட்டு ரத்தம் சிந்தாத அளவிற்கு நீ பாதுகாப்பாயாக. இனிமேல் அந்த காசாவிலிருந்து ஒரு ரூஹ கூட அநியாயமான முறையில் பிரிந்து விடாமல் நீ பாதுகாப்பாயாக. அந்த காசாவிலே கணவனை இழந்து தவிர்த்து விதவையாக நிற்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல துணையை வழங்குவாயாக. மனைவியை இழந்து தவிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல துணையை வழங்குவாயாக. பெற்றோர்களை இழந்து தவித்து பரிதவிக்கும் நிற்கும் பச்சை குழந்தைகளுக்கு நல்ல வளர்க்கக்கூடியவர்களை நீ வழங்குவாயாக. ரஹ்மானே, அந்த காசா மக்களுக்கு நிம்மதியை கொடுப்பாயாக. உன்னுடைய மன அமைதியை இறக்குவாயாக. அவர்களுடைய முகங்கள் எல்லாம் இரத்த கோரங்களாலும் படுகாயங்களாலும் கண்ணீர்களாலும் நிரம்பி இருக்கிறது யா அல்லாஹ். அவர்களுடைய முகங்களிலே சிரிப்பை ஏற்படுத்துவாயாக. அவர்களுடைய முகங்களிலே மறு மலர்ச்சியை ஏற்படுத்துவாயாக. அவர்களுடைய முகங்களிலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவாயாக. அவர்களுடைய கண்கள் எல்லாம் பயத்திலே கண்ணீர்கள் தழும்பி நிற்கிறது யா அல்லாஹ். அந்த கண்களிலே மகிழ்வை ஏற்படுத்துவாயாக. அந்த கண்கள் அந்த கண்களிலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவாயாக. ரப்பே ரஹ்மானே, காசாவை மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம் சமூகத்தையும் நீ பாதுகாப்பாயாக. எங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களுக்கு எதிராக நீயே சூழ்ச்சியை செய்வாயாக. முஸ்லிம்களை அடக்க ஒடுக்க நினைப்பவர்களே ரப்பே ரஹ்மானே, நீயே பார்த்துக் கொள்வாயாக. அல்லாஹ், காசாவிற்காக உலகத்திலே எந்தெந்த நாடுகளில், எந்தெந்த ஊர்களில், எந்தெந்த மூலைகளில் யாரெல்லாம் துஆ செய்கின்றார்களோ அவர்கள் அனைவரின் துஆக்களையும் நீ ஒப்புக்கொள்வாயாக. அல்லாஹ், நாங்கள் வைத்த நோன்பின் பொருட்டாலும் நாங்கள் தொழுத தொழுகையின் பொருட்டாலும் நாங்கள் காசா மக்களுக்காக கேட்ட அனைத்தையும் நீ கொடுத்து விடியா அல்லாஹ். நாங்கள் கேட்ட அனைத்தையும் கொடுத்து விடியா அல்லாஹ். எங்கள் கைகளை வெறும் கைகளாக இறக்கி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த காசா மக்களுக்கு நிம்மதியான வாழ்வை கொடு யா அல்லாஹ். அவர்களுக்கு நிம்மதியான வாழ்வை கொடு யா அல்லாஹ். உலக நாடுகளுடைய பெரும் பெரும் உதவிகளை அந்த காசா மக்களுக்கு நீ வழங்கி விடு யா அல்லாஹ். உலக நாடுகளுடைய பார்வையை காசாவின் மீது பட வைத்து விடு யா அல்லாஹ். குறிப்பாக அரபு நாடுகளுடைய பார்வையை காசாவின் மீது பட்டு காசாவிற்கு உதவி செய்யக்கூடியவர்களாக அனைவரையும் ஆக்கி விடு யா அல்லாஹ். உலக நாடுகளுடைய உதவியை பெற்று வெற்றி அடையக்கூடிய சூழலையும் வாய்ப்பினையும் அந்த மக்களுக்கு நீ ஏற்படுத்தி கொடு யா அல்லாஹ்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم. அந்த காஸா மக்களுக்காக இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரங்கள்ல நம்ம தேவையை கேட்கறதுக்கு முன்னாடி அந்த மக்களுக்காக துஆ செய்யுங்க. இஃப்தாருடைய நேரங்கள்லையும் நம்ம தேவைகளை முற்படுறதுக்கு முன்னாடி அவர்களுக்காக நாம துஆ செய்யணும். நீங்க அந்த காணொளிகளாம் பார்த்திருப்பீங்க. இரவு நேரங்கள்ல தூங்க முடியாத, அல்லாஹ் காப்பாற்றணும். ஒரு இருபத்தி ரெண்டு வயது நிறைந்த ஒரு பெண்மணி, இந்த பெண்மணி வந்து பேட்டி கொடுக்கிறாங்க. நேற்று இரவு தாக்கப்பட்ட தாக்குதல்ல நான் மட்டும் என்னுடைய வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். தற்செயலா நான் என் வீட்டை விட்டு வெளியே வந்தேன். வீட்டுக்குள்ள இருந்த என்னுடைய மூணு வயது குழந்தையும் என்னுடைய முப்பது வயது நிறைந்த என்னுடைய கணவரும் மௌத்தா போயிட்டாங்க, ஷஹீத் ஆயிட்டாங்க. எனக்கு வாப்பா இல்ல, உம்மா இல்ல, சொந்த பந்தம் யாரும் இல்ல. அவங்க எல்லாம் போன தாக்குதல்லயே அவங்களும் மௌத்தா போயிட்டாங்க. எனக்கு யார் உதவியா இருக்கிறா, எனக்கு அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொல்லி அந்த அம்மா ஒரு கண்ணீரோடு தன்னுடைய இரையச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய சூழல் பார்க்கிறோம். ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, வாயால சொல்ல முடியாத அளவிற்கு கொடூரங்கள் அந்த மக்கள் அனுபவிக்கிறார். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கருணை உள்ளத்தோட யோசிச்சு பார்க்கிறோம். இப்ப நாம இங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த நேரத்துல ஒரு ஒரு மணி நேரம் கரண்ட் போய் எல்லா ஜன்னலையும் மூடிட்டு எல்லா கதவையும் மூடிட்டு இங்க உட்காருங்கன்னா நம்மளால உட்கார முடியுமா? வெப்பம் தாங்க முடியாதுன்றோம். காசாவுல கரண்டே இல்லை. கரண்ட் இல்லாம அந்த மக்கள் எப்படி வாழ்றாங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கிற சூழல் நமக்கு இருக்குது. சொந்தமான வீடுகள் இல்ல, இடிஞ்சு கிடக்கிற கட்டடத்தினுடைய அந்த ஏதோ ஒரு பாறை மாதிரி கிடக்குது, ஒரு கல்லு மாதிரி கிடக்குது, அங்கதான் அந்த மக்கள் இருக்கிறாங்க. தொழுகிறதுக்கு பள்ளி எல்லாம் இல்ல, இடிஞ்சு கிடக்கிற அந்த பள்ளியினுடைய கட்டிடத்திற்கு மேலதான் நின்று தொழுது கொண்டிருக்கிறாங்க. இப்படியான சூழல் காசாவுல தொடர்ந்து நிலவி கொண்டே இருக்கிறது. நம்மளால பொருளாதார உதவி இங்க இருந்து அவ்வளவு தூரம் கொண்டு போய் கொடுக்க முடியலனாலும் அல்லாஹ்விற்காக தினசரி அவர்களுக்காக இன்ஷா அல்லாஹ் நாம துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று நாம பரிதாப நிலையில பார்க்கக்கூடிய அந்த காசா இன்ஷா அல்லாஹ் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நிலையை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் அவங்களுக்கும் கொடுக்கணும், இன்ஷா அல்லாஹ் நமக்கும் கொடுக்கணும். அதற்காக இன்ஷா அல்லாஹ் நாம தொடர்ந்து துஆ செய்வோம். காசாவுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வரணும்னு துஆ செய்யுங்க. அதே நேரத்துல காசாவை அநியாயமான முறையில அழிக்க நினைக்கக்கூடிய எதிரிகளுக்கு, இஸ்ரேலுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனையும் இறங்க வேண்டும் என்று நாம துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நமது தராவியின் சொற்பொழிவு நாளைய தினத்திலே தொடரும். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.